என்னை முதலில் இந்த இடத்தில் சாட்சியை நடத்தின தேவாதி தேவனுக்கும் நன்றி. பின்னர் இடம் கொடுத்த ஊழியரையாவுக்கும் சபையார் அனைவருக்கும் என் முதலாவது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் முதல்ல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா யாருக்குமே கொடுக்காத ஒரு பாக்கியம் எனக்கு மட்டும் கிடைச்சது. நான் எப்போவுமே இப்போ இந்த செகண்ட் வரைக்கும் எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆமாம், நீ மட்டும் something, you are someone special, something special you are God has. Jacinda அவங்க வந்ததும் சரி, கடவுள் எனக்குன்னு குறித்து வந்ததும் சரி, ஏதோ ஒரு கூலி வேலை, கொத்த வேலை, சித்தாள் வேலைக்கு போயிட்டு இருந்தேன் ஒரு காலத்தில். கேட்ரிங்கு, சின்ன சின்ன ஒர்க்கு, சித்தாள் வேலைக்கு போயிட்டு கிடைக்கிற அந்த 500 600 அந்த காசை வச்சு வீடு ரன் பண்ணிவிட்டு அப்பாவுக்கு சப்போர்ட்டு மொத்தமாகவே சின்ன வயசுலேருந்தே அப்பாவுக்கு சப்போர்ட் இல்லை. Almost 25 years my dad was in Gulf countries. 25 years அப்பா அங்கே இருந்தோம். அதில் வீட்டுக்குன்னு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, எந்த ஒரு முன்னேற்ற பாதையில் கொண்டு போகலை. அப்பாவுனாலே அண்ணன் படிக்காமல் ஆகிட்டான். சரி ஓகே, நான் என்ன பண்ணுறது, நான் என்ன பண்ணணும்னு. அண்ணா எங்கள் குடும்பத்துக்கு பக்கத்தில் ஒரு குடும்பம் எங்களுக்காக இருக்காங்க, எங்களுக்காக எப்போவும் ப்ரேயர் பண்ணுற ஒரு குடும்பம். என்ன சின்ன வயசுலேருந்தே கன்வென்ஷன், ப்ரேயர் அப்படி இப்படிலாம் கூட்டிகிட்டு போயிட்டு நான் ஸ்கூலுக்கு போகாமல் இருக்க டைமும் திட்டி சண்டை போட்டு அடித்சாவது என்னை கொண்டு ஸ்கூலுக்கு கொண்டு விட்டுருவாங்க. எப்போவுமே எனக்கு எதுவுமே கிடைக்கிட்டாலும் ஓகே, கல்வி கல்வி இருக்குது, கல்வி தான் சொத்து, அதை நீ இப்போதைக்கு பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு படித்து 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 எப்படியோ 12th வரைக்கும் வந்துட்டோம். 12த்துக்கு அப்புறம் ஃபீஸ் கட்டணும், ஃபீஸ் கட்ட காசு இருக்காது. காலையில் கடன் கேட்க போனால் யாரும் தரமாட்டாங்க. அதுவும் ஒரு பாடு, ஒரு 4 வருஷம். அந்த இடத்துலையும் கடன் பட்டோமா, ஆனாலும் அந்த கடன் இப்போ இல்லாத அளவு கர்த்தர் என்ன இந்த இடத்துல நிறுத்தி இருக்கிறாரு. ஜாபு பார்த்தோன்னா என் கூட படித்தவங்களும் ஒரு 25, 20, 30 சம்திங் ஏதோ ஒன்று ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கடவுள் எனக்காக ஒரு நல்ல ஜாபை ஹைதராபாத்தில் பண்ண வச்சு அதுக்கப்புறம் ஒரு இன்க்ரிமெண்ட்டோட ஒரு நல்ல பொசிஷனோட எனக்கு பெங்களூருக்கு ஷிஃப்ட் பண்ணி தந்தார். ஜாப் வைஸ்லேயும் எனக்கு அவர் எல்லாமே, எனக்கு எல்லாமே அவர் பார்த்து தந்தார். அதுக்கப்புறம் என்னோடய லைஃபை குறித்த கவலை எனக்கு இருந்துச்சு. ஓகே, அண்ணன் இப்படி இருக்கா, தங்கச்சி இருக்குப்பா, இதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஸ்டெப்பை போகணும், அதுக்கு என்ன பண்ணலான்னா அதுவும் எனக்கு கடவுள் நல்லதான ஒரு கதவை திறந்து எனக்கு ஒரு நல்லதாக ஒரு குடி வச்சிருக்காருங்க. ஓகே, நீங்க இருந்துக்கோ, இதான் உனக்கு சேஃப், இதான் உன் செட்டில்னு ஒரு ஊழியர் குடும்பத்தை எனக்கு வேண்டி அவர் அமைச்சு தந்தது எனக்கு கர்த்தர் தந்த ஒரு பெரிய பாக்கியம்னு நினச்சிப்பேன் எப்போவுமே. அதற்காக தான் முக்கியமான கடவுளுக்கு நன்றி சொல்லணும். இதன் பின்னர் நீங்கள் எல்லாரும், நான் புதுசாக ஒரு ஆஃபீஸே ஊரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். முதல் ஸ்டெப் என் வாழ்க்கையில் கடவுள் எனக்கு அது திறந்து, I think Jacinda வீட்டுக்கு வந்த அதே மாதம் ஒரு கொஞ்சம் பெருசாக யூஎஸ் கிளைண்ட்ஸ் வர ஒரு பெரிய ஒரு ஆஃபீஸ் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் ப்ரேயர் அதில் இருக்கணும். எங்கள் ரெண்டு இருக்க அடுத்த ஸ்டெப்புன்னு நாங்கள் எடுத்து வைக்கிறோம். உங்கள் எல்லாரும் ஜப் இருந்தால் நாங்கள் இன்னும் நல்லா இருப்போம்னு நம்பி சாட்சியை முடித்துக் கொள்கிறேன்.
ஹலோ.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னையும் கூட ஒரு சிறு சாட்சியாக நிறுத்தினதுக்காக நன்றி. சிறிய சாட்சி இல்லை, பெரிய சாட்சியாக நிறுத்திருக்கிறார். அதே போல் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் நிறைய பேர் வந்து தனிப்பட்ட ரீதியிலும் எனக்காக ஹெல்ப் பண்ணீங்க, அதற்காக நன்றி. உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி எனக்கு அதே போல் நிறையா பழங்கள் எடுத்துகிட்டு வந்து தனியாக பார்த்து, அப்புறம் ஒருத்தவங்க எனக்கு ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கி கொடுத்தீங்க, நன்றி. நான் சாதா ஃப்ரிட்ஜு தான் கேட்டேன், ஆனால் அந்த அங்கிள் இல்லை ஹை குவாலிட்டி தான் வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தீங்க, அதற்காக கூட நன்றி. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணீங்க, கொடுத்து ஹெல்ப் பண்ணீங்க. உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி கடமையாக நினச்சி பண்ணீங்க, அதற்காக நன்றி. அதே போல் சபையார் ஜெபித்த அனைவருக்கும் கூட நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் எந்த தடை இல்லாதபடி எங்களை இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தினதுக்காக நன்றி செலுத்துகிறேன். இன்னும் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க கர்த்தர் உதவி செய்யும்படியாக எனக்காகவும் ஜெபிச்சுக்கோங்க, குடும்பத்துக்காக ஜெபிச்சுக்கோங்க. சிறு சாட்சி முடிக்கிறேன். ஆமீன்.
ஹலோ. ஒரு சின்ன பாடல். ஆக்சுவலி நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணலை, நீ ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க, நான் எங்கிட்ட படிக்கிறேன். தேவா நான் ஏதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் ஏதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால் இது எதினால் நீர் என்னோடு வருவதினால். எதினால் இது எதினால் நீர் என்னோடு வருவதினால். தேவா நான் ஏதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் ஏதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால் இது எதினால் நீர் என்னோடு வருவதினால். எதினால் அது எதினால் நீர் என்னோடு இருப்பதினால். மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட வருது. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே.
அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. தேவா, நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா, நான் எதினால் விசேஷிப்பவன், ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால், அது எதினால், நீ என்னோடு வருவதினால். எதினால், அது எதினால், நீ என்னோடு வருவதினால். தாகம் கொண்ட தேவஜனம் வானம் பார்க்குது, காவல் கொண்ட கண்மலையும் கூட செல்லுது. தாகம் கொண்ட தேவஜனம் வானம் பார்க்குது, காவல் கொண்ட கண்மலையும் கூட செல்லுது. என் ஏக்கமெல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். என் ஏக்கமெல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவேன். தேவா, நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா, நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். வாழ்க்கையில கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. வாழ்க்கையில கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. மாறாவின் நீரை தேனாக மாற்ற என் தேவன் என்னோடுண்டு. மாறாவின் நீரை தேனாக மாற்ற என் தேவன் என்னோடுண்டு. தேவா, நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா, நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால், இது எதினால், நீர் என்னோடு வருவதினால். எதினால், இது எதினால், நீர் என்னோடு இருப்பதினால். எதினால், இது எதினால், நீர் என்னோடு வருவதினால். எதினால், அது எதினால், நீர் என்னோடு இருப்பதினால்.
வாழ்க்கையில கசப்புகள் கலந்திட்டாலும் பாசம் காட்ட ஒரு மரம் கூட வருது. வாழ்க்கையில கசப்புகள் கலந்திட்டாலும் பாசம் காட்ட ஒரு மரம் கூட வருது. மாறாவி நீரை தேனாக மாற்ற என் தேவன் என்னோடுண்டு. மாறாவி நீரை தேனாக மாற்ற என் தேவன் என்னோடுண்டு.